ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேன். வணக்கம். கோச்சார ரீதியா கிரகங்கள் வந்து மிக மிக ஒரு சங்கடத்தை தரக்கூடிய நிலையில தான் இருக்கு. அனைத்து கிரகங்களும் ராகு கேதுவுடைய முழுமையான பிடியில வந்து இருக்குது. இதை போன்ற காலகட்டங்களை வந்து எப்படி நாம கடந்து வர்றது அப்படிங்கிறது தான். அன்றாட வாழ்க்கை வந்து போயிடும், கடந்து போயிடும். அந்த அன்றாட வாழ்க்கையில் நிகழக்கூடிய நிகழ்வுகள் வந்து பெருசா நம்மளை பாதிக்கும். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் உலகளவில் எல்லா இடத்துலையும் இருந்தும் உலகம் முழுவதும் ஒரு பதட்டமான சூழல் அது எல்லா வகையிலையும் இருக்கு. அதே காலகட்டத்தில் வந்து இறைவன் வந்து ஏதாவது ஒரு அருள் செய்யக்கூடிய ஒரு நிலையையும் ஏற்படுத்துவார். அதெல்லாம் சின்னதாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கோடிட்டு காட்டுவாங்க. அப்படி கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை வந்து நாம் எடுத்துக்கணும். இது அற்புதமான, அதி அற்புதமான ஒரு நாள். நமக்கு கிடைத்த மிக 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 அற்புதமான ஒரு நாள் இந்த காலகட்டத்தில். இந்த நாள் வந்து எப்போதும் அற்புதமான நாள் தான். ஆனால் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இடர்பாடுகளையும் சங்கடங்களையும் சஞ்சலங்களையும் மன வருத்தங்களையும் வேதனைகளையும் அடையக்கூடிய தரக்கூடிய நாளா இருக்குது. நாம தான் அதை நேரடியாக வந்து அனுபவிக்கணுங்கிறது இல்லை. ஆனால் நம்ம கேள்விப்படக்குள்ள கூட அந்த செய்தியை பார்க்கும் போதோ கேட்கும் போதோ கேள்விப்படும் போதோ தன்னை அறியாமல் ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம் வந்து நம்மளுக்கு ஏற்படுறோம் ஏற்படுது. இதை போன்ற நிகழ்வுகளை தாங்கக்கூடிய சக்தியோ அல்லது அந்த நிகழ்வுகளை தடுக்கக்கூடிய குறைக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து ஆண்டவன் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்மளுக்கு கொடுப்பார். அந்த நாள் தான் இது. இவ்வளோ பெரிய ஒரு பீடிகை இந்த பதிவுக்கு தேவையான தேவை தான். அந்த நாள் தான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வரக்கூடிய நாள். திடீர்னு பார்த்த ஒரு நாள் தான். இப்படி ஒரு அற்புதத்தை ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா சந்தோஷமா ஆனந்தப்பட்ட நாள். நீண்ட நாள் ஒரு பதிவாக போகும் அப்படிங்கிறதால இதுக்கு ஒரு முன்னுரையாக இதை வச்சுக்கோங்க. தொடர்ந்து அப்படியே பதிவு வந்துட்டே தான் இருக்கும். இதை பாருங்க, எல்லாருக்கும் வந்து இது பயன்படக்கூடிய பதிவு. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.